இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
Autism நோயால் பாதிக்கப்பட்ட மகனை பராமரித்து வரும் ரயில்வே அதிகாரியை இடமாற்றம் செய்து பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தின் சென்னை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மத்திய தெற்கு ரயில்வேயில் குண்டக்கல் கோட்டத்தில் இளநிலை உதவியாளராக பணியாற்றிய கௌரி தனையன் என்பவர் ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்ட தனது மகனை கவனிக்க வேண்டும் என கூறி தெற்கு ரயில்வேவுக்கு இடமாற்றம் கோரினார். அதன்படி இடமாற்றம் வழங்கப்பட்டு அரக்கோணத்தில் நியமிக்கப்பட்டார். 2020ஆம் ஆண்டு முதல் அரக்கோணத்தில் பணியாற்றி வந்த அவரை இடமாற்றம் செய்து ரயில்வே நிர்வாகம் உத்தரவு பிறப்பித்தது. இதனால் தனது மகனை கவனிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறி ஓய்வு பெறும் வரை அரக்கோணத்தில் பணியாற்ற அனுமதிக்க கோரி ரயில்வே நிர்வாகத்திற்கு விண்ணப்பித்தார். இந்த விண்ணப்பத்தை நிராகரித்து ரயில்வே நிர்வாகம் உத்தரவிட்டது. இதையடுத்து தன்னை இடமாற்றம் செய்த உத்தரவையும் விண்ணப்பத்தை நிராகரித்த உத்தரவையும் எதிர்த்து கௌரி தனையன் மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தின் சென்னை அமர்வில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த தீர்ப்பாய நீதித்துறை உறுப்பினர் சுவாமிநாதன், மாற்றுத்திறனாளிகளை கவனிக்க வேண்டிய தொழிலாளர்களுக்கு இடமாற்றத்தில் இருந்து விலக்களிக்க வேண்டும் என பணியாளர் நலத்துறை உத்தரவுகள் பிறப்பித்துள்ளதை சுட்டிக்காட்டி ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்ட மகனை கவனிக்க வேண்டியுள்ளதால் மனுதாரரை இடமாற்றம் செய்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளார். மேலும் அவர் தற்பொழுது பணியில் உள்ள பகுதியிலேயே நீடிக்க அனுமதிக்க வேண்டும் எனவும் தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது.